Hello friends, welcome to my channel stay with me episode 24. அதாவது ஃபைனல் எபிசோடுக்கு வந்துட்டோம். வாங்க இப்போ ஃபைனல் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே ஷூயு உபி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வரும்போது அப்பா சொல்கிறாரு, இப்போ வந்து நம்மளோட அந்த கடை வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரும் நமக்கு ஃப்ரீயாக வாடகைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே உங்களுக்கான பெட்ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்தாலும் அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்கூலுக்கு பக்கமாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் அங்கேயே போயிடலாம், நம்ம எல்லாரும் அங்கேயே போயிடலாங்கிற மாதிரி ஆன்ட்டியும் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது அப்படியே ஊபிக்கு ஒரு மாதிரி இருக்குது. அண்ணன் ஏதோ பண்ணியிருப்பானுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்க ஷூயு கரெக்டாக ஊபியை பார்த்துட்டே இருக்கான். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு இதில் எதுவும் பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்புறம் இங்கே வீடு கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கனால நீங்கள் இங்கே ஸ்டே பண்ண முடியாது, நீ ஊபி கூடயே போய் ஸ்டே பண்ணிக்கடா அவனோட ஃப்ளாட்டில் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து ஷூயு கிட்டே சொல்கிறாரு. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்பா கேட்க, ரெண்டு பேரும் அமைதியாக இருக்க, ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கும், நாங்கள் ஹாப்பியாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு கேஷுவலாக இருக்க மாதிரி ஊபி ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறான். எதுக்கு இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்ல, ஏன் ஒரு வழியாக நீயே ஒத்துக்கிறியா, அந்த ஷூயூ ஃபேமிலிக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்ட, இவ்வளோ நாள் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மோயி கேட்குறான். அதுக்கு செம கடுப்பாயிடுச்சு ஊபிக்கு. இங்கே பாரு, உனக்கு எல்லாமே தெரியும்ல, இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லடா, ஏன் நீ ஹெல்ப் பண்ணும்போது நான் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கேட்குறான். இங்கே பாரு, நான் பண்ணுறது வேற, நீ பண்ணுறது வேற, நீ யார்கிட்டயும் கைண்டாக இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே பின்னாடி நின்று ஷோயு கேட்டுட்டு இருக்கான். ஊபி கத்திட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக ஃபோனை கட் பண்ண, ஒத்துக்கிறியா நீ தான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணனு, எதுக்கு இந்த மாதிரி நீயும் அண்ணனும் மாற்றி மாற்றி பண்ணுறீங்கன்னு சொல்ல, அது வந்து அது வந்துன்னு சொல்லி என்ன பேசுறதுன்னு புரியல ஊபிக்கு. நான் எதுவும் பண்ணலடா, கண்டிப்பாக இந்த மேட்ரு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, எனக்கு ஏற்கனவே இது தெரியும்னு சொல்ல, அப்போ இவ்வளோ நாள் தெரிஞ்சு எதுக்குடா என்கிட்ட மறைச்சேன்னு ஊபி கேட்குறான். ஏன்டா உண்மையை மறைச்சது நானா நீயா, நீ தான் ஹெல்ப் பண்ணங்கிறது நீ தான் என்கிட்ட மறைச்சேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு எப்பயோ தெரியும், உன் அண்ணன் தான் சொன்னான், ஃபோன் பண்ணியிருந்தான், அவன் தான் அந்த இடத்தோட ஓனர்னு எனக்கு தெரியும். என்னது எப்போ நடந்தது, அவன்கிட்ட ஃபோன்லலாம் நீ பேசுவியா அப்படின்னு சொல்லி செம டென்ஷனாக ஊபி அப்படியே ஷூயு பார்த்து கத்த, இங்கே பாரு, நீ தான் இதை மறைச்சு வச்ச, அதுக்கு முதல்ல பதில் சொல்லு, என்கிட்டயே சண்டை போடுறியா அப்படிங்கிற மாதிரி ஷூயு கேட்குறான். இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க, அண்ணன்கிட்ட பேசினது தான் ஊபிக்கு செம கடுப்பாயிடுச்சு. நீ அண்ணன்கிட்ட பேசுறியாடாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, எனக்கு உன்னை புரிஞ்சிக்கவே முடியல போடா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக கத்திட்டு ஷூயு வேகமாக போயிட்டான். அதுக்கப்புறம் ஊபியோட ஃப்ளாட்டில் தான் ரெண்டு பேர் இருப்பாங்க போல. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்க ஊபி தான் எந்திரிக்கிறான். அப்படியே கியூட்டா ஷூயோட நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டு சார் ஒர்க் அவுட் பண்ண போயிட்டாரு. எல்லாரும் லீவை ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. நான் மட்டும் பாரு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அப்படியே ஒர்க் அவுட் பண்ணலான்னு போக, திடீர்னு பார்த்தா பின்னாடியே வந்து நம்ம ஷூயு நிற்கிறான். நீ என்னடா சீக்கிரம் எந்திரிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் உன் கூட ட்ரைனிங் பண்ணலான் தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் உன் வீடு ரொம்ப சத்தமாக இருக்கே, என்னால் தூங்கவே முடியலன்னு சொல்லி அப்படியே ஷூயு சொல்கிறான். ஏய் கிளாஸ் ரூமை விடவாடா என் ரூம் சத்தமாக இருக்குன்னு ஊபி கேட்க, அது அது போதும் போதும் ஓவராக பேசாதவா, நம்ம ரன்னிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷூயு போக ஃபாலோ பண்ணிட்டு ஊபி சிரிச்சுட்டே போகிறான். ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கு. அடுத்தது இங்கே தான் காட்டுறாங்க ரெஸ்டாரண்ட்ல. அப்பாவுக்கு சுத்தமாக முடியல, முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது போல.
ஆன்ட்டி தான் ஏங்க இப்படி பண்றீங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சரி பண்ணுங்க, நான் ஒர்க்கெல்லாம் பாத்துக்கிறேன், இந்த மாதிரி இருக்காதீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க அங்க பார்த்தா உட்கார்ந்த ஷூயு ஊபிக்கு கண்டினியூவா கால் பண்ணிட்டே இருக்கான். சுத்தமா போனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறான். உடனே பக்கத்துல இருந்து தியா சொல்றா, நீங்க இப்படி ஃபோன் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, ஊபி கிட்ட பேசணும்னா நான் நினைச்சா நடக்கும்னு கையில இருக்க வாட்சை காட்டுறா. அதை கேட்ட உடனே அப்படியே ஷூ அவளை பார்த்து சிரிக்க, நான் வேணா இப்பயே கூப்பிட்டு வர சொல்லட்டா, என்னோடது யூஸ் பண்ணுங்க, ஈஸியா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தியா சொல்ல அப்பயே ஷூயும் சிரிச்சுட்டே இருக்கான். நான் வேணா ப்ரெஸ் பண்ணிட்டா லைட் எரிய ஆரம்பிச்சிரும்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எப்படியாவது ஊபி பார்க்கணும் ரூமுக்கு வந்து பார்க்க அங்க யாரோ கபோர்டுக்குள்ள குனிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. டே இருடா உனக்கு இருக்குது ஐடி அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு உத விடுறான் பின்னாடி பேக்ல. திரும்பி பார்த்தா மோயி நிக்கிறான். சாரி நான் ஊபின்னு நினைச்சேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு ஊபியோட ட்ரெஸ் போட்டேன்னு ஷூயி கேட்கறான். அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உதச்சியில அதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு, நீ ஊபி ட்ரெஸ் போட்டனால நான் ஊபின்னு நினைச்சிட்டேன், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல, இங்க பாரு அவனோட ட்ரெஸ்ஸை நான் போடக்கூடாதா, எதுக்கு போடணும், ஏன் போட்டா என்ன தப்பு இருக்கு, நீங்க ரெண்டு பேர் ட்ரெஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க, நான் வரும்போது என் ட்ரெஸ் டர்ட்டி ஆயிடுச்சு, அதனாலதான் நான் இங்க வேற ட்ரெஸ் கொண்டு வரலன்னு அவன் ட்ரெஸ் எடுத்து போட்டேன் அப்படின்னு மோயி சொல்றான். ஓ அப்படியாங்கிற மாதிரி ஷூயை பார்த்துட்டே இருக்க, ஏன் நான் போடக்கூடாதா, எனக்கு உரிமை இல்லையாங்கிற மாதிரி அவன் கேட்கறான். அதுக்கு எதுவுமே பேசாம அமைதியா போய் அப்படியே ஷூ உட்கார மோயும் அவன் பக்கத்துல போய் உட்கார்றான். நான் கேள்விப்பட்டேன் உன் அப்பாவுக்கு ரொம்ப பேக் பெயின் இருக்கும் போல இருக்கு, ஆல்ரெடி நான் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசியிருக்கேன், சைனீஸ் மெடிசன் மூலமா இதை க்யூர் பண்ண முடியுமா, உனக்கு தெரியுமான்னு சொல்ல, எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஷூயு கேட்குறான். வாங்கி தரேன், பட் முன்னாடியே அப்பாயின்மெண்ட் கேட்டால் தான் கிடைக்கும், தெரியும்ல? தெரியும், ப்ளீஸ் எனக்கு வாங்கி கொடுங்க, ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இதோ ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி யாருக்கோ போய் அந்த பக்கம் ஃபோன் பண்ணிட்டு இருக்க ஷூ எப்படி அமைதிங்க உட்காந்துருக்கான். நாளைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க 8 மணிக்கு, உன் அப்பாவை கூட்டிட்டு போய் நீ பாரு ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப thanks எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்ததுக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கான் ஊபி சாரி ஷூயு. உடனே மோயி பக்கத்துல போய் உத்து உத்து பார்க்க, எதுக்கு என்ன இப்படி பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் இல்லை, நீ ஹேர் கட் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, ஓ நானும் பிளான் பண்ணேன் பட் போகத்தான் டைம் இல்லை, போகணும் போய் ஹேர் கட் பண்ணணும்னு சொல்ல, நான் வேணா உனக்கு ஹேர் கட் பண்ணி விடுவா, நீங்களா உங்களுக்கு ஹேர் கட் பண்ண தெரியுமா, ஆல்ரெடி நான் அப்ராட்ல ஒர்க் பண்ணப்ப கொஞ்சம் பார்ட் டைம் ஜாப்லாம் பார்த்தேன், அதனால எனக்கு ஹேர் கட் பண்ண தெரியும், நான் வேணா உனக்கு ஹேர் கட் பண்ணி விடுறேன் அப்படின்னு மோயி சொல்றான். இவனும் சரி ஓகே இருந்தா பண்றேன்னு சொல்றானே ஓசில பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்பி போய் உட்காந்தா. அவன் சரிமையா டென்ஷன்ல கையில கத்தி எடுத்து அப்படியே அங்க இருக்கிற ஷூயோட கன்னத்துல வச்சுட்டே பாத்துட்டு இருக்கான். ஷூயுக்கு புரிஞ்சிச்சு அவன் வேணும்னு ஏதோ ஒன்று பண்றான்னு. என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல எதுக்கு பயப்படணும், நீயும் ஊபியும் பிரதர்ஸ், ஸோ உன்னை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும், உன்னை பார்த்தா எனக்கு பயம்லாம் வரலன்னு சொல்ல, உனக்கு வேணா எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கலாம், நாங்க ஒரே மாதிரி தான், பட் கொஞ்சம் தான் வேற, அவனை பார்க்கறதுக்கு அப்படி இருப்பான், என்னை பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும், பட் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்லன்னு என்னென்னமோ உளறிட்டு கத்தி எடுத்து கன்னத்துல வைக்கிறான். இப்படி இவங்க ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்க ஷூயு பையனுக்கு லைட்டா பயம் இருந்தாலும் மோயி கிட்ட அந்த பயத்தை காட்டிக்கவே இல்லை, அப்படி கேஷுவலா இருக்கான். ஸோ உனக்கு புரியுதா, ஒருத்தரோட ஃபேஸ் பார்த்தா அப்படியே கொடூரமா இருக்கும், ஆனா மனசுக்குள்ள ரொம்ப நல்லவங்க, இன்னொருத்தர் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருப்பாங்க, பட் அவங்க மனசுக்குள்ளே கொடூரமாக இருப்பாங்க. இப்படித்தான் நானும் என் தம்பியும், உனக்கு புரியுதான்னு சொல்லி ஓவராக பேசிகிட்டே இருக்கா மோயு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமைதி அப்படியே ஷூ உட்காந்துருக்க திடீர்னு பார்த்தா டோர் ஓப்பன் பண்ணிட்டு ஊபி வரான். ஊபி அங்கே வந்த உடனே அப்படியே மோயு பிடிச்சி அந்த பக்கம் தள்ளிட்டா அவனுக்கு செம்ம ஷாக்கு. என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், ஜஸ்ட்டு ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தோம் அவ்வளோதான்னு சொல்லி மோயி சொல்கிறான். என்னது ஹேர் கட் பண்ணிட்டு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக கேட்குறான். ஏன் திடீர்னு அவன் மேலே உனக்கு அக்கறை, திடீர்னு அவனுக்கு என்ன ஹேர் கட் பண்ணுற? இல்லை இல்லை நான் தான் கேட்டேன்னு சொல்லி ஷூயு சொல்கிறான். சரி ஓகே நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஷூயு அந்த பக்கம் போக அப்புறம் ஊபி மோயி கிட்ட கேட்குறான், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்க தான் வந்தேன். நாளைக்கு என்னோடய கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது, ஸோ நீ வரணும், அதுக்கு தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, அதை நீ ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். நீ கண்டிப்பாக வரணும், தெரியும்ல, நீ வரலன்னா எனக்கு எவ்வளோ லாஸ் ஆகும்னு, 9 மணிக்கு மறக்காமல் கோர்ட்டுக்கு வந்துருன்னு மொய் சொல்கிறான். நான் வரப்போன்னு சொல்ல வேகமாக அவன் போயிட்டான். அதுக்கப்புறம் ஊபி உட்காந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அங்கே கரெக்டாக அந்த மோயி வரான். வந்த உடனே நீ அவன்கிட்ட கொஞ்சம் தள்ளி இரு. என்னது தள்ளி இருக்கிறதா, என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஷூயி கேட்குறான். அவன் உன்னோட அண்ணன் தானே, அதுவும் இல்லாமல் நான் எப்போ அவன்கிட்ட க்ளோஸாக இருந்தேன், அவன்கிட்ட தள்ளி இருக்கிறதுக்கு, நீ நினைக்கிற மாதிரி அவன் கிடையாது, வேற மாதிரி, அவன் நம்மள மாதிரி கிடையாது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஊபி சொல்கிறான். என்ன சொல்கிறான்னு ஒன்றும் புரியாமல், ஆனால் உன் ஃபேமிலி எல்லாருமே சைக்கோவாக தான் இருப்பீங்க போல இருக்குங்கிற மாதிரி ஷூயு யோசிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு என்ன வேணுமோ அதை அடையிறதுக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், உனக்கு அவனை பற்றி தெரியாது, எனக்கு தெரியும், அதனால தான் நான் சொல்கிறேன், ப்ளீஸ் ஞாபகம் வச்சுக்கோ, அவன்கிட்ட இருந்து தள்ளி இரு அப்படின்னு சொல்லி ஷூயு கிட்ட சொல்லிட்டே இருக்க, சரிடா பார்த்துக்கலாம் விடு, நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா அவன்னு சொல்ல, இப்படிலாம் சொல்லும்போது ஷூயுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் ஊபிக்கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ தான் ஊபிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆனால் ஒரு மாதிரி இருக்குது. உன் அண்ணன் ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு என் அண்ணனை பற்றி என்கிட்ட பேசினேன் அவ்வளோதான், நீ வெளியே பார்க்கறக்கு அப்படி தான் இருப்பான், அவன் வேறு மாதிரி, இதே தான் அவனும் சொல்லிட்டு இருந்தான், கரெக்டாக அவன் சொன்ன மாதிரியே இருக்க, வெளியே ரஃப்பாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷூயும் போயிட்டான். அப்புறம் மார்னிங் நல்லா தூங்கிட்டு இருக்க ஊபிக்கு ஃபோன் வருது. 7 மணி ஆச்சு இன்னும் எந்திரிக்கலையான்னு மோய் கேட்க, நீ 9 மணிக்கு தானே கோர்ட்டு சொன்ன, இப்போவே எதுக்கு எழுப்புற, ஹலோ நீ 9 மணிக்கு அங்கே இருக்கணும், சீக்கிரம் கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, வரண்டா ஏன்டா படுத்துறேங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிட்டு வந்து பார்த்தா ஷூயும் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சேன்னு சொல்லி கேட்க, அதுவா என் அப்பாக்காக ஹாஸ்பிட்டல் போக போகிறேன், சைனீஸ் மெடிசன் வாங்க, அதுக்கு தானே சொல்ல, ஓ அப்படியா, ம் சரி பார்த்து போயிட்டு வா, இன்னைக்கு டாக்டர் இருக்காங்களா, அதுவும் மார்னிங்கே வர சொன்ன டாக்டர் யாருடான்னு சொல்லி கேட்க, இவர் சைனீஸ் ட்ரெடிஷ்னல் டாக்டராம், இதுக்காகவே ஸ்பெஷலிஸ்ட்டாக எக்ஸ்பர்ட்டாக, அதான் அவரை மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல, உன் அண்ணன் தாண்டா எனக்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி தந்தான், உனக்கு தெரியாதான்னு சொல்ல, அண்ணன்னு சொன்னோன்னே ஷாக் ஆகிடுச்சு ஊபிக்கு. ஷூயு அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் 2 பேரும் காரில் ஏறலான்னு போக கரெக்டாக காரில் போய் ஏற போகிறான் ஷூயு. ஒரு நிமிஷம் இரு ஷூயு, நான் உன்னை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறேன். இல்லைடா வேறு வேறு ரோட்டில் தானடா போகணும், உனக்கு லேட் ஆகிட போகுது கோர்ட்டுக்கு, நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வரேன். உன்னோட லைசன்ஸ் இப்போ தானே கிடச்சிருக்கு, அதனால நீ ஒன்றும் இப்போல்லாம் கார் ஓட்ட வேணாம், நானே உனக்காக வரேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஊபி சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி ஷூயு வந்துட்டான். அதுக்கப்புறம் ஊபிக்கு ஃபோன் பண்ணி எங்கடா இருக்கேன்னு மோயி கேட்க வந்துக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமாக வரமாட்டியா? வரேன், நான் முதல்ல ஷூயுவை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரேன்னு சொல்ல என்னது ஷூயுவை ட்ரா பண்ண போறியான்னு மோயிக்கு ஷாக்காக இருக்குது. என்னடா சொன்னேன்? ஆமாம் ஷூயுவை ட்ரா பண்ணிட்டு தான் வருவேன். நீ எந்த காரில் வர? நான் ஷூயோட காரில் தான் வந்துட்டுருக்கேன், அவனை முதல்ல ட்ரா பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். கார் போய்கிட்டே இருக்குது, பட் காரில் பிரேக் பிடிக்கல. அது வந்து ஷூயுவுக்கு தெரியல, பட் ஊபிக்கு தெரிஞ்சிருச்சு. என்னாச்சு ஏதாவது ப்ராப்ளமானு சொல்லி ஷூயு கேட்க அதுக்கும் ஊபி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அமைதியாரு, நான் கூட இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல அவனும் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கான். எனக்கு பயமாக இருக்குது. ஏன் நான் பயப்பட வச்சுட்டேனா? அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், சொல்லு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறத நீ கேட்பீல? கேட்பேன்டா, நான் சொல்கிறத கேளு, கொஞ்சம் கண்ணை மூடிக்கோ, அமைதியாக படுத்துக்கோ, நான் உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஊபி சொல்கிறான். ஷூயுக்கு ஒன்றும் புரியல, பட் கண்ணை மூடுறான்னு இவன் சொன்னோடனே சரி ஓகே, காரில் ஏதாவது ப்ராப்ளமா? அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ கண்ணை மூடுன்னு சொல்லி ஊபி சொல்கிறான். ஷோயுக்கும் வேறு வழி தெரியல, ஏதோ சின்ன பிரச்சனை அதனால தான் இப்படி சொல்கிறான்னு புரியுது. நான் சொல்கிறேன்ல ப்ளீஸ், நான் உன் பக்கத்தில் தானே இருக்கேன், எதுவுமே நடக்காது, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், கண்ணை மூடிக்கோ அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லி இவனும் கண்ணை மூடிட்டான். யோசிச்சு பார்க்குறான், எப்படியாவது ஸ்லோ பண்ணணும் காரை, பட் அதை ஸ்லோ பண்ண முடியாது, ஏதாவது இடிச்சாதான் நம்ம இங்கேருந்து சேவ் ஆக முடியுங்கிறது ஊபிக்கு புரிஞ்சிருச்சு. கார் அப்படியே வேகமாக போய்கிட்டே இருக்குது. காரை நிறுத்துறதுக்கு வழியே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல ஊபிக்கு. ஷூயு திரும்பி பார்த்தா இவன் சொன்னதுக்காக அவனும் கண்ணை மூடிட்டு அமைதியாக இருக்கான். ஆப்போசிட்டில் ஒரு ட்ரக் வருது. ஊபி ஷூயுக்கு அடிபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார் அப்படியே அவன் சைடில் திருப்பி அந்த ட்ரக்கு மேலே இடிக்கிறான். அந்த ட்ரக் அப்படியே அந்த கார் மேலே ஏற ஆக்சிடென்ட் அப்படியே ஆயிடுச்சு. ஸோ அங்கே அப்படியே ஒரு மாதிரி ரத்த காட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்குது. ஊபி அப்படியே அழுதுகிட்டே ஷூயு மேலே விழுக வாயிலேருந்து பிளட்டாக வருது. ஷூயுக்கு ஒன்றுமே புரியல, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் அங்கேருந்து இறங்கி வந்துட்டான். அவன் மேலேயே ஃபுல்லாக பிளட்டு, பட் அவனுக்கு அதிகமாக அடிப்படலை. ஊபி எந்திரி எந்திரின்னு டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கான். டோர் ஓப்பன் பண்ணவே முடியல. ஏ உனக்கும் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ப்ளீஸ் ஊபி வெளியே வா வெளியே வான்னு சொல்ல ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ண வராரு. ஒரு வழியாக அந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணி ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டான். அப்படியே ஊபி வந்து ஷூயோட மேலேயே வந்து விழுகிறான். அந்த செகண்ட் பார்க்கறக்கே ஒரு மாதிரி இருந்தது, ஃபுல்லாக ரத்தம். சீக்கிரம் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்ல அங்கேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. பட் அவன் விழுந்த அந்த செகண்டில் ஷூயுக்கு ஊபி கூட இருந்த எல்லாமே கண்ணு முன்னாடி வர மாதிரி இருக்குது. எவ்வளோதான் எனக்கு ஹர்ட் ஆனாலும் உன்னை ஹர்ட் ஆகாமல் நான் பார்த்துப்பேன்டா, உனக்கு எதுவுமே வராமல் நான் பார்த்துப்பேன்னு சொல்லி ஊபி ஷூயுவை பார்த்து சொன்னது. ஷூயு கூட நடந்த குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே அவன் கண்ணு முன்னாடி வருது. அவனோட லைஃபு, அவனோட கனவை பற்றி எல்லாமே சொன்னதெல்லாம் ஞாபகம் வர ப்ளீஸ் ஊபி எந்திரிச்சிக்கோ, ஊபி எந்திரி எந்திரி, ப்ளீஸ் ஊபி எந்திரி எந்திரி, உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல எந்திரி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே ஷூயு அவனை கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் ஊபி அப்படியே மயங்கினவன் கண்ணை திறந்து பார்க்கவே இல்லை. சார் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டேன், டிராஃபிக்கில் மாட்டிடுச்சு இப்போ வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்ல, ப்ளீஸ் சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுதுகிட்டே ப்ளீஸ் ஊபி எந்திரிக்க மாட்டியா, நான் கூப்பிட்டா எந்திரிக்க மாட்டியான்னு சொல்லி ஷூயு ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ அழுதுகிட்டே இருக்க லைட்டாக ஊபி கண்ணை திறந்து பார்க்குறான். அந்த செகண்ட் கண்ணை திறந்து ஷூயுவை பார்த்துட்டு மறுபடியும் அப்படியே கண்ணை மூடிட்டான். அதை பார்க்கும்போது ஷூயுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, ஃபுல்லாக பிளட்டு, என்ன பண்ணுறதுனே புரியாமல் அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்க தியா ஊபி கூப்பிடுறா. அந்த வாட்சில் ரிமைண்டர் வருது, பாரு தியா உன்னை கூப்பிடுறா பார்த்தியா, ப்ளீஸ் தியா உன்னை கூப்பிடுறா, உனக்கு புரியுதுல, ப்ளீஸ் எந்திரி எந்திரின்னு சொல்ல அவன் அப்படியே மயங்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே புரியல. இந்த ஒரு சீனுக்காக தான் இந்த சீரீஸை பல வருடங்களாக நான் பார்க்காம வச்சுருந்தேன். ஆக்சுவலி இது எனக்கு பிடிக்காத ஒரு சீனுன்னா அது இதுதான். இந்த எபிசோடு எனக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணவே விருப்பம் இல்லை. என்ன பண்ணுறது, பண்ணணுங்கிறதுக்காக தான் பண்ணுறேன். ஆம்புலன்ஸ் வரலன்னு சொல்லி அப்படியே ஷூயு ஊபியை தூக்கி தோளில் போட்டுட்டு அந்த ரோட்டில் ஓடுறான். போகும்போதெல்லாம் ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அந்த எல்லா மூமெண்ட்டுமே அப்படியே கண்ணு முன்னாடி வருது. இவனுக்காக அவன் பார்த்து பார்த்து இவனை சேவ் பண்ணது. ஸோ கடைசியாக ரெண்டு பேரும் அந்த பீச்சுக்கு போயிருப்பாங்கள்ல, அந்த சன்செட் பார்த்தது, அது எல்லாமே ஞாபகம் வர அழுதுகிட்டே ஷூயு அப்படியே ஊபியை தூக்கிட்டு போயிட்டே இருக்கான். கரெக்டாக அவன் போகும்போது அங்கே ஆம்புலன்ஸும் இருக்குது. ஆம்புலன்ஸில் ஒரு வழியாக அவனை ஏற்றிட்டாங்க. ஆம்புலன்ஸில் அவனை ஏற்ற ஏற்ற அப்படியே ஷூயோட மனசுக்குள்ளே எப்பயுமே நீ ரொம்ப ஹெல்த்தி, உனக்கு வீக்னஸ் இருக்காதுன்னு நான் நினச்சேன், பட் அது இல்லைன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் உன்னை இழந்துருவணும்னு பயமாக இருக்குது, எப்பயுமே உன் கூடவே இருக்கணும், உனக்காக நான் என்ன வேணாலும் விட்டு தருவேன், உன்னை மட்டும் விட்டு தர மாட்டேன், என்னோடய லைஃப்பை கூட எக்ஸ்சேஞ்சாக எடுத்துகிட்டு உன்னோட லைஃப் கிடச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்கான். ஸோ அங்கே போனாலும் அவனுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே வருது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவன் சண்டை போட்டுட்டு வந்தான்ல, அதெல்லாம் ஞாபகம் வருது. இவனுக்காக அவன் குக் பண்ணது எல்லாமே கண்ணு முன்னாடி வர டாக்டர் கரெக்டாக வராங்க. ஷூயுக்கிட்ட ஏதோ சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே ஷூயு அப்படியே ஷாக் ஆ அப்படின்னு சொல்லி கத்திட்டே நிற்க அப்படியே அந்த சீன் கட்டாக வீட்டை தான் காட்டுறாங்க. வீட்டில் அங்கே யாருமே இல்லை. அப்போ தான் ரெனோவேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. ஸோ வீடு அப்படியே அமைதியாக இருக்குது, ஒன்றுமே அங்கே இல்லை. அப்படியே அவங்களோட ஒரு ஒரு மூமெண்ட்டும் அந்த வீட்டில் அப்படியே ஒரு ஒரு ரூமாக காட்ட கடைசியாக இவங்க அந்த மரத்துக்கடியில் புதைச்சி வச்சாங்கல்ல அந்த சீன்ஸ், அதாவது அங்கே ரெண்டு கடப்பாறை மாதிரி கிடக்குது. அது ஓப்பன் பண்ணி ஷூயு படிச்சிருப்பான். பட் அது என்னன்னுலாம் நமக்கு தெரியல. அந்த சீனோட அப்படியே இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சீரீஸோட செகண்ட் சீசன் வருமானு எனக்கு தெரியல. பட் வந்தால் நல்லாயிருக்கும் தான் நானும் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணுறேன். பட் வந்தால் கண்டிப்பாக நான் போடுறேன், வரலன்னா எனக்கு தெரியல. ஸோ இந்த ஷேர்ட் மூமெண்ட்டோட இந்த எபிசோடு இந்த சீரீஸை இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த சீரீஸை நான் ரொம்ப நாள் இழுத்துட்டேன். ஸோ ரொம்ப வருஷமாக போட்டுட்டேன். ஸோ சாரி, நான் இந்த ஒரு எபிசோடுக்காக தான் இந்த சீரீஸை போடக்கூடாதுன்னு நினச்சேன். பட் என்ன பண்ணுறது, அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். ரொம்ப டீப்பாலாம் போனால் எமோஷ்னல் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள்.